அதனால கிறிஸ்துவை அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். ஆமென். அவரை சத்தியத்தின் பிரகாரம் அறியணும். கையை தட்டி. ஏசப்பா உங்களுக்கு தெரியும், உங்களை தெரியும், ஏசப்பா உங்களுக்கு தெரியும். ஆனா சத்தியத்தின்படி தெரியுமா? தெரியும் பிரதர், நல்லா தெரியும். அப்போ உங்க வாழ்க்கையை சொல்லுங்க. உங்க மனைவி எப்படி இருக்கிறாப்புல, உங்க பிள்ளைங்க எப்படி இருக்கிறாப்புல, உங்க பொருளாதாரம் எப்படி இருக்கு, உங்க வேலை எப்படி இருக்கு? இல்லை பிரதர், அதுல பூரா டவுனா இருக்கிறேன். அப்ப நீங்க சரியா அறியல. அவருடைய வார்த்தையை கேட்கும் போதுதான் விசுவாசம் உங்களுக்குள்ள வரும். அந்த விசுவாசம் தான் உங்களை வாழ வைக்கும். ஓகே, அந்த விசுவாசத்தினால தான் நீங்க உங்க பிரச்சனையை பூரா ஜெயிக்க முடியும். வேற எதாலையும் ஜெயிக்க முடியாது. தேவன் பேரில் இருக்கிற உங்க விசுவாசம், அந்த விசுவாசத்துக்கு அடையாளம் தேவன் பேர்ல நீங்க அன்பா இருப்பீங்க. இது ரெண்டுமே ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தை மாதிரி ஆவிக்குரிய கனிகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தொடர்புடையது. நீங்க விசுவாசமா இருந்தீங்கன்னா தேவனிடத்தில் அன்பா இருப்பீங்க. நீங்க விசுவாசமா இருந்தீங்கன்னா சந்தோஷமானவங்களா இருப்பீங்க. புரியுங்களா? நீங்க விசுவாசமா இருப்பீங்கன்னா இச்சை அடக்கத்தோடு இருப்பீங்க. கையை தட்டி. நீங்க விசுவாசமா இருப்பீங்கன்னா ரொம்ப நீடிய சாந்தமுள்ளவர்களா இருப்பீங்க. நீங்க விசுவாசத்துல இருப்பீங்கன்னா தயவுள்ளவர்களா இருப்பீங்க. நீங்க விசுவாசத்துல இருப்பீங்கன்னா நற்குணசாலியா இருப்பீங்க. சரிங்களா? ஆமீன். இதெல்லாம் சம்பந்தம் உண்டு. ஆமேன், ஆமேன். அதனால உங்க விசுவாசிக்கிறவன் பதறான். காசு இருந்தாலும் கவலைப்பட மாட்டேன், காசு இல்லைனாலும் கவலைப்பட மாட்டேன், எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் கவலைப்பட மாட்டேன். இதெல்லாம் இப்போ ட்ரைனிங் எடுக்காம எப்போ எடுக்கிறது? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே என்னிலிருந்து நம்ம ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு ரொம்ப தூரமா இருந்தோம். ஆண்டவரை தேட வேண்டிய நேரத்துல தேடலை. சிறு வயசுல வாலிப நாட்களில் உன் சிருஷ்டிகரை நினை என்று வேதம் சொல்லுது. புரியுதுங்களா? இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து தியானிக்கிற மனுஷன் பாக்கியவன், அவன் தன் காலத்தில் கையை தட்டி ஆமேன் ஆமேன் பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன் ஆமேன். ஆமா, ஒரு சிறு பிள்ளை நல்ல மார்க்கு படிப்புலையும் ஒழுக்கத்திலையும் பெற்றோரை கனப்படுத்துறதுலையும் குடும்பத்தின் பெயரை பெருமைப்படுத்துறதுலையும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதுலையும் சிறப்பா இருக்கும்னா எப்படி இருக்கும்னா, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து தியானிக்கிற பிள்ளையா இருக்கணும். பிரியமா இருந்து தியானிக்கிற பிள்ளையா இருக்கணும். அப்படித்தான். அப்படி இருந்தா தன் காலத்தில் தன் கனி தந்து இலையுதிராதிருக்கிற ஆமேன் மரங்களை போல, மரத்தை போல இருக்குமா? ஆமேன், ஹல்லேலூயா, thank you daddy. ஆமேன் ஆமேன். அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்ப தன் காலத்தில் கனி ரொம்ப முக்கியம். சரிங்களா? இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். சொல்லுங்க, தன் காலத்தில் தன் கனி. அப்போ வாடகைலாம் டேட்டுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கணும். தன் காலத்தில் கனி. நம்ம வயசுக்கு நம்ம ஆண்டவரை அறியானாலும் சரியான சத்தியத்தை அறியான எல்லாருமே கிறிஸ்டின் தான். இதுல இருக்கிற நிறைய பேர் கிறிஸ்டின் தான். சரியான சத்தியம் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? கிறிஸ்டின் எல்லாரும் கிறிஸ்தவர்கள் கிடையாது.
அது ரொம்ப முக்கியம். கிறிஸ்தவ மதத்தினர் இருப்பாங்க, சரிங்களா? ஆமா, பேர் கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, அப்படிலாம் இருக்கு. அதனால கிறிஸ்துவை அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். ஆமேன். அவரை சத்தியத்தின் பிரகாரம் அறியணும். கையை தட்டி. ஏசப்பா உங்களுக்கு தெரியும், உங்களை தெரியும், ஏசப்பா உங்களுக்கு தெரியும். ஆனா சத்தியத்தின்படி தெரியுமா? தெரியும் பிரதர், நல்லா தெரியும். அப்போ உங்க வாழ்க்கையை சொல்லுங்க. உங்க மனைவி எப்படி இருக்கிறாப்புல, உங்க பிள்ளைங்க எப்படி இருக்கிறாப்புல, உங்க பொருளாதாரம் எப்படி இருக்கு, உங்க வேலை எப்படி இருக்கு? இல்லை பிரதர், அதில் பூரா டவுனா இருக்கிறேன். அப்போ நீங்க சரியா அறியலை, சரியா அறியவே இல்லை. ஆமா, ஒரு வாய்ப்பு, சரியா அறிந்து கொள்ளுங்கள், உங்க வாழ்க்கை மாறும். அதை தான் இந்த ஊழியத்துல நடந்துட்டு இருக்கு. தேவன் சாட்சி. ஆமென். ஆமா, இங்கு சத்தியம் பிரசங்கிக்கப்படுகிறது. அந்த சத்தியத்தை நீங்கள் அறியும் பொழுது உங்க வாழ்க்கையில விடுதலையை பார்க்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. யாரா இருந்தாலும் இது சத்தியம் என்றால் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன் மார்க் எழுதின சுவிசேஷம் 12:37, நல்ல கொஞ்சம் 12:37 வசனம் சொல்லுது பாருங்க. ஹல்லேலூயா. அநேக ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை விருப்பத்தோடு கேட்டார்கள். பின்னும் அவர் உபதேசிக்கையில் அப்படின்னு உபதேசிக்கிறார். எத்தனை பேர் புரியுது? அநேக ஜனங்கள் சொல்லுங்க, அநேக ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவுடைய உபதேசத்தை விருப்பத்தோடு கேட்டார்கள். அப்போ உபதேசத்தை விருப்பத்தோடு கேட்கணும், கேட்கிறத விருப்பத்தோடு கேட்கணும். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5:15 வசனம் சொல்லுது பாருங்க. அவருடைய கீர்த்தி அப்படி இருந்து அவருடைய கீர்த்தி அதிகமாய் பரம்பிற்று திரளான ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்பதற்கும் அவராலே தங்கள் பிணிகள் நீங்கி சௌக்கியம் அடைவதற்கும் கூடி வந்தார்கள். கையை தட்டி. பிணி ஏசப்பாவுடைய உபதேசத்தை நீங்க கேட்க கேட்க என்னாகும்? உங்க வியாதி நீங்கும், நீங்க சௌக்கியம் அடைவீர்கள். ஆமேன். எத்தனை பேர் நம்புறீங்க? அதே லூக்கா 6:17 பாருங்க. ஆமேன், அல்லேலூயா. அவர் அவர்களுடனே இறங்கி சமமான ஒரு இடத்தில் நின்றார். அங்கே அவருடைய சீஷர் அநேகம் பேரும் அவருடைய உபதேசத்தை கேட்கும்படிக்கும் தங்கள் வியாதியிலிருந்து குணமாகும்படிக்கும் யூதேய தேசத்து திசைகள் யாவற்றிலிருந்தும் எருசலேம் நகரத்திலிருந்தும் தீரு சீதோன் பட்டணங்களில் இருக்கிற கடலோரத்திலிருந்தும் வந்தவர்களாகிய திரளான ஜனங்கள் இருந்தார்கள். அசுத்த ஆவிகளால் வாதிக்கப்பட்டவர்கள் வந்து ஆரோக்கியம் அடைந்தார்கள். கையை தட்டி. ஏசப்பாவுடைய உபதேசத்தை நீங்க கேட்டுட்டே இருப்பீங்கன்னா, ஏசப்பாவுடைய உபதேசத்தை நீங்க கேட்டுட்டே இருப்பீங்கன்னா அசுத்த ஆவி உங்களுக்குள்ள இருந்து வெளியே போயிடும். உங்களுக்குள்ள இருக்கிற அவிசுவாசம் என்கிற பிசாசெல்லாம் வெளியில போயிடும். புரியுதுங்களா? நமக்குள்ள இருக்கிற ஆமா கெட்ட எண்ணங்கள்லாம் வெளியாயிரும். உபதேசத்தினாலே பரிசுத்தமாகலாம். கையை தட்டி தேவனுடைய வசனத்தை கேட்க உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லித்தரேன்.
தேவனுடைய பிரசங்கத்தை கேட்க கேட்க கேட்க, சரியான பிரசங்கத்தை நீங்க கேட்க கேட்க இருதயபூர்வமா ஆத்மார்த்தமா உணர்ந்து ஆமேன் வாஞ்சியோட தாகத்தோடு நீங்க கேட்க விரும்பும் போது உங்க சூழ்நிலைகள் எல்லாம் கேட்கிற மாதிரி மாறும். உங்க குடும்ப சூழ்நிலை எல்லாமே மாறும். உங்க பொருளாதார சூழ்நிலை, உங்களுடைய மனதின் சூழ்நிலை எல்லாமே வசனத்தை கேட்கிறது விதமாய் மாறும். ஏன்னா ஏசப்பா சொல்றாரு, கொஞ்சம் அவன் கேட்கறதுக்கு அவனுக்கு மனசு இருந்துச்சுன்னா உள்ளவனுக்கு கூட கொடுக்கப்படும், இல்லாதவன்ட்டு இருந்து உள்ளதான் எடுக்கப்படும். விருப்பம் தேவ சமூகத்தை தேடணும், சத்தியத்தை அறியணும், அப்பாவுடைய அன்புல நான் வளரணும், அவருக்கு பிரியமா வாழணும்னு இருதயத்துல முடிவு எடுத்துட்டீங்கன்னா, ஆராதனையில கலந்து கொள்ளணும்னு முடிவு எடுத்துட்டாலே போதும், அவர் தடைப்பட்ட வாசலை பூரா உடைப்பார். ஏன்னா உங்க விருப்பம்தான் அவர் செயல்படுவதற்கான ஆமா வாசல். நீங்க விரும்பிட்டீங்கன்னா உங்களுக்காக அவர் செஞ்சிருவார். நீங்க சொல்லணும், உங்க பெர்மிஷன் ரொம்ப முக்கியம். அதான் இதோ வாசல் படியிலிருந்து கதவை தட்டுகிறவன் ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் உள்ளே சென்று ஆமா அவனோடு போஜனம் பண்ணுவேன் என்று வேதம் சொல்லுது. அவர் தட்டுவார், உங்க விருப்பத்துக்காக தான், உங்க பெர்மிஷனுக்காக தான் வெயிட் பண்றார். ஏன்னா அப்பா உங்களை சுய சித்தத்தின்படி படைச்சிருக்கிறார். பிசாசு தந்திரமா உங்க பெர்மிஷனே இல்லாம உள்ள போருவான். ஆமேன். ஆமா, பிசாசு தந்திரமா வஞ்சகத்தால உள்ள போருவான். ஆனா அப்பா அப்படி கிடையாது. Decent, very decent. அவர் நீதி உள்ள தேவன், அவர் நேர்மையான தேவன், அவர் மெய்யான தேவன், அவர் நேர் வழியில தான் எப்பவுமே. அவருக்கு உங்க இருதய விருப்பம் ரொம்ப முக்கியம்.